பார்த்தீங்கன்னா ஒரு கோழி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் 300 ரூபாய்க்கு. இன்னைக்கு கிரேவி பண்ண போகிறேன்.
முழுசா அம்மா அரிசி போட்டு நிறைய வருது.
தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பெருஞ்சீரகம், வெங்காயம் பொடிச்ச அதை பெரிய பல்லாரியை வந்து பொடியை நறுக்கியிருக்கேன். பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டுக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் கலந்துருக்கேன், 2 ஸ்பூனு. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன். உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணும். இப்போ இதில் இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க சிக்கனை போட்டுருவோம். ஒரு 1/4 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன், அதில் போடுறேன். போட்டு நல்லா வதக்கிடணும். நல்லா வதக்கி எடுத்துருங்க. நான் ஒரு 1/4 கிலோ சிக்கன் போட்டிருக்கேங்க. இப்போ ஒரு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து திறந்து பார்க்கலாம். பாருங்கள் அப்படி இருக்குது. இதில் ஒரு 2 தக்காளியை நான் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். அதை வந்து அப்படியே போடுறேன். போட்டு நல்லா அது ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. இப்போ ஒரு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடுவோம். ஒரு நிமிஷம் மூடி போட்டிருந்தா போதும். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். அந்த சிக்கனில் இருக்க தண்ணியே நல்லா வெளியே வந்துடுச்சு. இப்போ நம்ம மசாலா கலக்கலாம். இந்த நேரம் கலந்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு அரை ஸ்பூன் இல்லை 3/4 ஸ்பூன் வந்து மிளகா பொடி கலக்கிறேன். உங்களுக்கு மிளகா பொடி வேணும், உரப்பு வேணும்னா 2 ஸ்பூன் கலந்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மல்லித்தூள் ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மல்லித்தூள் 3 டீஸ்பூன் கலக்கிறேன். அதுக்கப்புறம் மிளகுத்தூள் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க மிளகுத்தூள். அவ்வளோதான். இதில் கறியில் நல்லா மசாலா படுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். அப்போ தான் மசாலா நல்லா ஒட்டும் கறியில். சிக்கனில் பாருங்கள், நான் வந்து தக்காளி வந்து முழுசாக தான் அறுத்து போட்டிருக்கேன். சிலர் வந்து அரைச்சி போடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கறிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. மொதல் உப்பு போட்டிருந்தோம், இப்போ வந்து கறிக்கு மட்டும் போடுறோம். போட்டு இப்போ நல்லா கிளறிட்டு ஒரு நிமிஷம் வந்து மூடி போட்டு மூடிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ தான் நல்லா படும்.
இப்போ நான் ஒரு நிமிஷம் மூடி போட்டு மூடுறேன். நல்லா மசாலா நல்லா ஒட்டி இருக்கும் பாருங்கள். நல்லா இறங்கிடுச்சா? இந்த நேரம் நம்ம தண்ணி கலந்துடலாம். நல்லா 1 கப் 2 கப் கலந்துக்கோங்க. நான் 1 கப் டம்ளர் தண்ணி கலக்கிறேன். கலந்து நல்லா தண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சிம்மில் வச்சே நம்ம வந்து வேக விடணும். 2 கப் வேணாலும் விட்டுக்கலாம். உங்களுக்கு கிரேவி எவ்வளோ வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த. இப்போவே பார்த்தீங்கன்னா குழம்பு மாதிரி இருக்குது. இப்போ அதை மூடி வச்சிடலாம். சிம்மில் வச்சு ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் வேக வச்சிட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்டான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிரும். 15 நிமிஷம் கழிச்சு வந்து பார்ப்போம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், கொஞ்சம் தண்ணி இன்னும் வற்றிருக்கு, இன்னும் கொஞ்சம் கூட வற்றலாம். தெரியுதா? மேலே நான் வந்து மல்லிச்செடி தூவுறேன். இப்போவே நல்லா தான் இருக்குது. இன்னும் ஒரு 5 நிமிஷம் மட்டும் விட்டோம்னா சூப்பராக ஆகிடும். இன்னும் கொஞ்சம் கிரேவியை வரணுன்றதுக்காக நான் கூட ஒரு 5 நிமிஷம் விடுறேன். சிம்மில் தான் வச்சுருக்கேன் பாருங்க. இங்க பாருங்க, சிக்கன் கிரேவி, பக்கத்துல சிக்கன் பிரியாணி, சிக்கன் 65 அபிஷேக்குக்கு. சரி வாங்க வெந்திருக்கான்னு பார்க்கலாம். ஓ வாவ், சூப்பரா இருக்கு பார்க்கவே. இது கறியெல்லாம் சூப்பரா வெந்திருக்குங்க. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. நான் இதை ஊற்றி சிக்கன் குழம்பு மாதிரி இருக்கு, ஆனால் சிக்கன் கிரேவி இது. இன்னும் வற்ற வைக்கணும், வற்ற வைக்கலாம். உங்களுக்காக நான் எடுத்து காமிக்கேன். இல்லை சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ நம்ம வெந்திருக்கான்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இது எலும்பு, இது சதை. டேஸ்ட் பார்ப்போமா? டேஸ்ட் அமேசிங்காக இருக்கு.
முட்டை ஆகிட்டு சாப்பிட ட்ரை பண்ணுறதுனால அப்படி இருக்கும். இதுவுமே வெந்து தான் இருக்கு. இருக்கா? நல்ல டேஸ்டாக இருக்கு. நீங்கள் வெள்ளை சோறுக்கு, பிரியாணிக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டாகவும் மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எனக்கு வெறும் 11 சப்ஸ்கிரைப் தான் இருக்காங்க. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கடவுள் ஆசீர்வதிப்பார். Thank you. Bye.